சுவாமி சரணம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது அப்பாச்சி மேடு. பம்பையிலிருந்து சபரிமலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பம்பையிலிருந்து சன்னிதானம் நோக்கி செல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாச்சி மேடு பகுதியில் இரவு நேரத்தில், அதாவது இரவு ஒரு மணி அளவில், நள்ளிரவு ஒரு மணி அளவில் பக்தர்கள் அந்த கூட்ட நெரிசலால் அங்கே தடுத்து வைக்கப்பட்டு ஓய்வெடுத்து கொண்டிருந்த காட்சிகளை தான் பார்க்குறீங்க. சுவாமி சரணம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது பம்பையில் பம்பை நதிக்கரையில் இருக்கக்கூடிய கூட்ட நெரிசலை காண்கிறீர்கள். அதாவது இந்த பதிவு எடுக்கப்பட்ட நேரம் என்பது நள்ளிரவு மூணு இருபது. பாருங்கள் சாமி சரணம். இந்த காட்சிகளையும் பாருங்கள். வரலாறு காணாத கூட்டமாக இந்த கூட்டங்கள் இருக்கிறது. அதாவது நடை திறந்து மூன்று நான்கு நாட்களிலேயே இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை இதுவரைக்கும் காண கண்டதே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். இதற்கு நமது மக்களும் ஐயப்ப பக்தர்களும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். யாருமே ஒருத்தர் ஒருத்தர் முண்டியடித்து செல்ல வேண்டும். எல்லோருமே ஐயப்பனை தரிசிக்க வந்தவர்கள் தான். ஆகவே இது பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது பதினெட்டாம் படிக்கு முன்பாக இருக்கக்கூடிய காட்சி. பாருங்கள் எவ்வளவு பக்த கூட்டங்கள். சுவாமி சரணம். அவர்களை சமாளிக்க முடியாமல் திணறக்கூடிய காவல்துறை ஐயப்ப பக்த ஐயப்பமார்கள். இதோ பதினெட்டாம் படிக்கு முன்பாக இருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. சுவாமி சரணம். ஐயப்பனே துணை. இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஐயப்பனை பார்த்து ஆகணும் அப்படிங்கிறதுக்காக திரண்ட கூட்டங்கள் இது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டங்களே ஐயப்பனுடைய மகிமைக்கு சாட்சி. இருந்தாலும் சுவாமிகளுடைய பாதுகாப்பு முக்கியம் என்பதால் அவரவர் அதற்கேற்ப இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா நமது மக்கள் ஐயப்பனை காண்பதற்காக செல்லக்கூடிய பக்தர்கள் எல்லோருமே பாதுகாப்பாக இருக்கணும். அதுதான் முக்கியம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயா.